பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்கிட்ட இந்த ஒரு விஷயம் மட்டும் செல்லுபடியே ஆகாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எடுக்கிற முடிவை எக்காரணத்தை கொண்டும் இந்த ராசிக்காரங்க அதை மாற்றிக்க மாட்டாங்க. அது யார் அந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்கள் தான். இந்த விஷயம் மாற்றிக்க முடியாதுன்னா மாற்றிக்க முடியாது. ஒரு தொழில் செய்யாத அப்படின்னா நான் அதை தான் செய்வேன், அதை தான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். முடிவுகளை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்கவே மாட்டாங்க. போராடி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல ஒரு சுறுசுறுப்பு உள்ளவங்க இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் என்ன தற்பெருமை கொஞ்சம் அதிகமாக பேசிக்குவாங்க. அதோட கூட கொஞ்சம் பொறாமை குணமும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சமுதாயத்தில் பல பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இவங்களுக்கு நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடவுள் முருகனுடைய அவதாரம் என்றே சொல்லலாம். ஏன்னா தான தர்மங்கள் வழங்குறதுல வல்லவர்களாக இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. முன்கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு குணவான்கள், நல்ல ஒரு அறிவாற்றல் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நியாயமான காரியங்களுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களுடைய பல்வரிசை கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வசீகரமான பல்வரிசை உள்ளவங்களாக இந்த விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். கட்டுமான ஸ்தானம், உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு நீதிமான்களாக இவங்க இருப்பாங்க. எல்லாரையுமே ரொம்ப அன்பாகவும் அடக்கமாகவும் பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. பல கலைகளை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். தனக்குன்னு ஒரு கொள்கையை வைத்திருப்பாங்க. எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அந்த கொள்கையிலிருந்து இவங்களை மாற்றவே முடியாது. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத இந்த விசாக நட்சத்திரக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதா இருந்தாலும் அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தான் ஈடுபடுவாங்க. மற்றவங்க போல அல்லாமல் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் மனநிலை கொண்டவங்களாக இந்த அனுச நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. எந்த உயிரினத்துக்குமே தீங்கு விளைவிக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பொதுவான இயல்பு மனப்பக்குவம் உள்ளவங்க இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. தங்களுடைய மன வலிமை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாருக்கிட்டையுமே அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு தவறு நடக்க போது, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள போகிறோம் அப்படின்னா கூட தன்னுடைய மனதுக்குள்ளேயே தான் அதிகம் வைத்திருப்பாங்க. வெளிப்படையாக எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க இந்த அனுச நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கடினமான, அதாவது கடுமையான வார்த்தைகளை கொஞ்சம் பயன்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சிக்கனமானவங்க, புண்ணியக்காரங்கள் செய்கிறதுல அதிகம் விருப்பம் உள்ளவங்களாக இந்த அனுச நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் அப்படின்னா கேட்டை கோட்டை கெட்டு வாழும் அப்படின்னு பெரும்பாலும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும் முன் யோசனை இல்லாமல் இறங்கவே மாட்டாங்க. ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்பட்டு இறங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கும். யாருடைய தயவும் இல்லாமல் முன்னுக்கு வரக்கூடியவங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க தான். இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு அறிவாளிகள், வெகுளியான சுபாவம், எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசிடுவாங்க. தனக்கு செய்த யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சாங்க அப்படின்னா அந்த உதவியை எக்காரணத்தை கொண்டும் மறக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மறுபடியும் ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா முதல் ஆளாக போய் நிற்கக்கூடியவங்களும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. சண்டை வந்தாலும் அதை சமாதானம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் உள்ளவங்களாக தான் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. நல்ல ஒரு நூல் அறிவு, விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம், அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சாலும் அதை முழு மூச்சோடு நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு நட்சத்திரம் அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரம் தான். ஆரோக்கியத்தில் இவங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. என்ன ஒன்று, ஒரு விதமான பயம், பதட்டம், கோபம் இதெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு அதிகமாகவே வரும். எந்த ஒரு காரியத்தில் இவங்க இறங்கினாலும் சின்ன சின்ன தடைகள் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே யாராவது அறிவுரை கூறினாலும் அந்த அறிவுரையை இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. எனக்கு அறிவுரை வேணாம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பேச்சு தன்னுடைய செயல் தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்களாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. சரி, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் அதாவது விருச்சிக ராசியில் விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களா, அவங்களுடைய குணாதிசயங்களும் நாங்கள் சொன்ன குணாதிசயங்களோடு ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் புதனும், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் கேது, லாபஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் பல வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு வேலையில் நீங்கள் ஈடுபட்டாலும் அந்த வேலையில் நல்ல ஒரு ஆதாயம் வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும்.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பக்கபலமாக ஒருத்தர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு தேவையான உதவிகளை தேவையான நேரத்தில் செய்வார். நண்பர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் அந்த மந்த நிலை கொஞ்சம் மாறும் அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற வாரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய பொறுப்புலாம் கிடைக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி குடும்ப அதிபதி குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமையான பேச்சுக்கு பல வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். புதிய ஆர்டர்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளியூருக்கு சென்று பட வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக தொண்டர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பதவி உயர்வோ அல்லது கட்சியிலேருந்து முக்கிய பொறுப்போ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கடன் பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடுகள் இது எல்லாமே கொஞ்சம் குறையும். நீண்ட நாளாக நீங்கள் ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருந்திருப்பீங்க, அது கிடைக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அந்த வசதி வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த நிதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய செயல்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன இடையூறுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிரிகளுடைய தொல்லை, போட்டிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆதாயம் குறைவாக தான் கிடைக்கும். கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. போட்டிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்து மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த அனுச நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா கூட அந்த குறைபாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் பிள்ளைங்களுடைய படிப்பு விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் படிப்பு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க.
பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படிங்கிற விருச்சிக ராசி என்பர்கள் ஏதாவது ஒரு அம்மனை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வம் ஒரு அம்மன் தெய்வமாக இருக்குங்க பட்சத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் கூட உங்களுடைய குலதெய்வத்தோட படத்தை வைத்து தீபம் போட்டு தினமுமே வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் துவங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஒரு ஆக்ரோஷமான தெய்வமாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வளர்ச்சி, உங்களுடைய குழந்தைக்கு அப்புறம் ஒரு வளர்ச்சி, இந்த மாதிரி வளர்ச்சியெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். அதெல்லாம் நடந்திருக்கும். உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து செவ்வாய் பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.